நம்ம நார்மலாக எப்போவுமே செய்கிற ரோஸ் மில்கோட இந்த ரெண்டு பொருள் மட்டும் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள். ரோஸ் மில்கோட டேஸ்ட் அப்படியே ரெண்டு மடங்காக மாறிடும். அது என்னலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் சப்சா விதை எடுத்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி நான் ஊற வச்சுக்க போகிறேன். நம்ம தண்ணி ஆட் பண்ணும்போதே பாருங்கள் அதை ஊறிடுச்சு. ரெண்டு நிமிஷம் போதும். நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் அரை லிட்டர் பால் தண்ணி சேர்க்காம நல்லா கட்டியாக ஊற்றி வச்சுக்க போகிறேன். அடுத்ததாக ரோஸ் சிரப் ஆட் பண்ண போகிறேன். நான் ரோஸ் சிரப் இருக்கிறதுனால ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து எசன்ஸ் இருந்தது அப்படின்னா ஒரு நாலஞ்சு ட்ராப்ஸ் மட்டும் ஊற்றிக்கோங்க, அதை பார்த்து ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் ஆல்ரெடி சுகர் இருக்கும் அப்படிங்கிறதுனால எக்ஸ்ட்ராவாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சுகர் மட்டும் ஆட் பண்ணிக்கிற போகிறேன். இப்போ இதில் எக்ஸ்ட்ராவாக டேஸ்ட் சேர்க்குறதுக்காக நான் ஒரு ஸ்பூன் பால்கோவா ஆட் பண்ணுறேன். இந்த பால்கோவா ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் மிக்சி ஜாரில் போய் நல்லா ரோஸ் மில்க் அடிச்சிட்டு வந்து அதை டம்ளரில் ஊற்றிக்கிறேன். அடுத்ததாக நம்ம ஊற வச்ச சப்சா விதையும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டுக்க போகிறேன். இது போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக இதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு குல்கந்த் ஆட் பண்ண போகிறேன். குல்கந்த் ஆட் பண்ணி இதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட் நல்லா ரிச்சாக இருக்கும். அதோட நம்ம நோன்பு முப்பதுக்குமே முப்பது விதமான ட்ரிங்க்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். எல்லாத்தையுமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் அண்ட் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு எங்களுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.